ஜீவகாருண்யங்கிறது முதல்ல பசி ஆற்றுவதற்கு முன்னாடி எவ்வுயிரையும் தான் உயிர் போல் எண்ணி நம்ம சைவமா இருக்கணும். அதுதான். அதனால நீங்க அப்படிதான் ரொம்ப சந்தோஷம்.
சைவம் இல்லாம வருவேனா இங்க?
இல்ல இல்ல, உங்களோட ஆன்மீக இதுவும் உங்களோட இதுவும் எனக்கு தெரியும். இருந்த போதிலும் எனக்கு ஒரு அதுல ஒரு சின்ன நெருடலோட உங்கள்கிட்ட தெரிவிக்கணுங்கிறதுனால தவறா இருந்த மாதிரி.
நான் வந்ததே வந்து மக்களுக்கும் சாப்பாடு போடணும், எல்லா குழந்தைங்களுக்கும் சாப்பாடு போடணும்னு தான் என்னோட ஆசை.
சரிங்க, சரி சரி சரி.
ஸோ நான் ஆசைப்பட்ட மாதிரியே 100 வருஷத்துக்கு 200 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் ஆசைப்பட்டிருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
உண்மை உண்மை. இல்ல, இந்த ஆன்மா வந்து உண்மையாக இறைவன் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆன்மா தான். ரொம்ப சந்தோஷம்.
இல்லைன்னா வந்து இவ்வளவு தூரம் வந்து பார்ப்போம்.
actor simbuவோட நடிப்பில் vetrimaaran டைரக்ஷனில் str 49 படத்தோட டைட்டிலை இன்னைக்கு தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது str 49 படத்தோட டைட்டில் பார்த்தீங்கன்னா அசுரன் அப்படின்னு அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த டைட்டிலோட கேப்ஷனில் ஆள பிறந்த அசுரன் வெற்றியுடன் சிலம்பரசன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. மேலும் டாக்டர் vetrimaaran அண்ட் சிலம்பரசன் காம்போல வடசென்னை மாதிரி ஒரு மாசான படம் உருவாகிட்டு இருக்கு. ஸோ இதை பார்க்கறதுக்காகவே ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம ஈக்கராக காத்துக்கிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறமா simbu கோவிலுக்கு சாமி தரிசனம் பண்றதுக்காக போயிருக்காரு. கடலூர் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற வடலூர் வள்ளலார் கோவிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு அங்கேயே ஒரு மணி நேரம் அமைதியா ஆன்மீக தியானம் பண்ணி முடிச்சிருக்காரு. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சிதம்பரம் நடராஜன் கோவிலுக்கும் போயிட்டு சாமி தரிசனம் பண்ணியிருக்காரு. ஸ்பெஷல் பூஜையெல்லாம் கூட பண்ணியிருக்காரு. simbuவோட இந்த திடீர் டெம்பிள் பிளான் வந்து அவர் மன அமைதிக்காக தான் பண்றாரு அப்படின்னு ரொம்ப நாளுக்கு அப்புறமா vetrimaaran டைரக்ஷன்ல அவருக்கு ஒரு பட வாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இந்த படத்தோட டைட்டிலும் இன்னைக்கு தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. படம் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்பெஷல் பூஜையை நடத்தியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க.